அனைவருக்கும் வணக்கம். அருவியூர் வடக்குவளவு நகரத்தார் சங்கம் மதுரை கிளையின் 31வது ஆண்டு விழா. அங்கே நடந்த அனைத்து நிகழ்ச்சிகளையும் உங்களுக்காக இதோ கிளிக் கிளிக் பண்ணி ஒரு வீடியோ ரெடி பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ எண்டு வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நமது சங்கத்தின் 31ஆம் ஆண்டு விழா 5/1/2025 அன்று மதுரை மாட்டுத்தாவணிக்கு அருகில் உள்ள லயனஸ் ராமசுப்பு ஹாலில் நடந்துச்சு. அன்று காலை 8:30 மணிக்கெல்லாம் காலை உணவு சுட சுட தயாராக இருந்துச்சு. காலை உணவுக்கு அப்புறமா சில சிறப்புரைகள் நடந்துச்சு. அதுக்கப்புறமா சங்க நிர்வாகிகள் சங்க செயல்பாடுகளை பற்றி கொஞ்ச நேரம் பேசினாங்க. சங்க செயல்பாடுகள் குறித்து சங்க நிர்வாகிகள் பேசிய போது எடுக்கப்பட்டது. அதுக்கப்புறமா சிறப்பான ஒரு பட்டிமன்றம். அந்த பட்டிமன்ற தலைப்பை பார்த்திங்கன்னா, நமது குடும்பம் மகிழ்ச்சியாகவும் சிறப்பாகவும் வாழ கணவன்மார்கள் என்ன செய்யணும் அப்படின்னு மனைவிமார்கள் பேசணும், மனைவிமார்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கணவன்மார்கள் பேசணும். ரொம்பவே சுவாரஸ்யமாக அந்த பட்டிமன்றம் போச்சு. ஆண்கள் சைட்லேருந்து ஒரு 4 நபர்களும் பெண்கள் சைட்லேருந்து ஒரு 4 நபர்களும் இதில் பங்கு பெற்றோம். பங்கு பெற்ற அனைவருக்குமே ஒரு சிறப்பான பரிசு வழங்கப்பட்டது. லாஸ்ட் இயர் நம்ம சங்க கூட்டத்தில் இந்த மாதிரி ஒரு பட்டிமன்றம் ஏற்பாடு பண்ணப்படலை. இது முதல் முயற்சின்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே இதை ஏற்பாடு பண்ண சங்க நிர்வாகிகளுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக நம்ம பொன்னமராவதியில் நம்ம சங்க நிர்வாகிகளால் ஏற்பாடு செய்யப்பட்ட அம்மணி வீடு பற்றி அந்த நிர்வாகிகள் சிறப்பான ஒரு விளக்கம் அளித்தாங்க. இது போட்டிக்கான நேரம். போட்டியில் ஃபஸ்ட்டாக ஆண்களுக்கான இசை நாற்காலி போட்டி. பாட்டு ப்ளே ஆகிட்டே இருக்கணும். அப்போ நம்ம பலூனை கை மாற்றிக்கிட்டே இருக்கணும். பாட்டு நிற்கும் போது யார் கையில் பலூன் இருக்கோ அவங்க அவுட்டு. இவங்க தான் இறுதி போட்டியாளர்கள். ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் ப்ரைஸ் வாங்கினவங்க. அதே போட்டி பெண்களுக்கான போட்டி. பெண்களுக்கான இந்த போட்டி ரொம்ப நேரம் நடந்துச்சு. பாருங்கள் நீங்களே எவ்வளோ பேர் இந்த போட்டியில் கலந்துக்கிட்டாங்கன்னு. போட்டி கொஞ்சம் கொஞ்சமாக இறுதி கட்டத்தை நோக்கி போக போக சுவாரஸ்யம் ரொம்ப அதிகமாச்சு.
3 பேர் தான் இருக்காங்க இப்போ போட்டியில். ஃபைனலிஸ்ட் ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் ப்ரைஸ்க்கான போட்டி ரொம்பவே கடுமையாக இருந்துச்சு. அடுத்து பலூனை வச்சு ஒரு வித்தியாசம் போட்டி பெண்களுக்காக ஃபஸ்ட் நடந்துச்சு. இந்த போட்டிக்கு நான் வச்ச பேர் ட்ரிங் ட்ரிங் பந்து. பலூனை ரிவர்ஸில் பாஸ் பண்ணி விளையாடுற கேம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. 4 தடவை பாஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறமா பலூனை ஒரு சேரில் வச்சு உக்காந்தே அந்த பலூனை உடைக்கணும். இந்த டீம் லேடிஸ்க்கு தனியாகவும் ஜென்ஸ்க்கு தனியாகவும் நடந்துச்சு. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அடுத்தபடியாக குழந்தைகளோட தனித்திறமையை பார்த்து அவங்களுக்கு பரிசு வழங்கப்பட்டது. குழந்தைகள் ரொம்ப சிறப்பாக திருக்குறள் சொன்னாங்க, பாட்டு பாடினாங்க, டான்ஸ் ஆடினாங்க. அவங்களெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ண வச்சுட்டு அங்கேயே அவங்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. ஒரு உற்சாகமான நேரம் இது. நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வெறும் ட்ரெய்லர் தான். நம்ம சங்கத்தில் நடந்த முக்கியமான நிகழ்வுகளோட ஃபுல் வீடியோ அடுத்தபடியாகவே நம்ம யூடியூப்பில் வர காத்திருக்கு. ஸோ அந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்து ரசிக்கணும்னா நம்ம சேனலுக்கு உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஓவராலாக நம்ம சங்கத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்றத நான் உங்களுக்காக சிறப்பாக தொகுத்து வழங்கியிருக்கேன் நான் நம்புகிறேன். நமது அருவியூர் வடக்கு வளவு நகரத்தார் சங்கத்தின் மதுரை கிளையின் 31ஆம் ஆண்டு விழா, அதில் நடந்த நிகழ்வுகளோட ஃபோட்டோஸ் அதை தான் இப்போ நீங்கள் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. காலை டிஃபன்லேருந்து நடந்த நிகழ்ச்சிகள் எல்லாமே மனசுக்கு நிறைவாகவும் பார்க்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்துச்சு. நடந்த போட்டிகள்லாம் ரொம்பவே சுவாரஸ்யமாக, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக, வித்தியாசமாக இருந்துச்சு. எல்லோரும் நல்ல ஒரு எந்துவோட பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. நம்ம குழந்தைகளோட பெர்ஃபார்மன்ஸ் செம்மையாக இருந்துச்சுங்க. அதோட ஃபுல் வீடியோ நான் சொன்ன மாதிரி நம்மளோட யூடியூப் சேனலில் இதுக்கடுத்து வர காத்திருக்கு. நம்ம யூடியூப் சேனலோட பேர் வின் வீடியோஸ் யூடியூப் சேனல். அடுத்தபடியாக நான் கண்டிப்பாக ஒரு விஷயத்தை இங்கே பதிவு பண்ணி ஆகணும். நமது நிர்வாகிகள் இந்த 31ஆம் ஆண்டு விழாவை ரொம்ப சிறப்பாகவே ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. காலை டிஃபன்லேருந்து மதியம் சாப்பாடு ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறமா எங்களுக்கு கொடுத்த பரிசு பொருட்கள் எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்தது. அதை இந்த வீடியோட எண்ணில் நீங்கள் பார்த்து ரசிக்கலாம். நம்ம குழந்தைகளோட பெர்ஃபார்மன்ஸும் செம்மையாக இருந்துச்சு. அது நம்ம நிகழ்ச்சிக்கு மகுடம் சூட்டினது போல் இருந்துச்சு. மதுரை சங்கத்தில் பார்த்திங்கன்னா மொத்தம் 225 உறுப்பினர்கள் இருக்கிறதாகவும், இந்த விழாவிற்கு நிறைய பேர் வராமல் ஸ்ட்ரென்த் ரொம்ப கம்மியாக இருக்கிறதாகவும் நம்ம நிர்வாகிகளும் சரி, நம்ம சங்கத்தில் பேசினவங்களும் சரி ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசினாங்க. இந்த வீடியோவை பார்த்த எல்லோருமே, அதாவது நம்ம சங்கத்தில் சேர்ந்த எல்லாருமே கண்டிப்பாக அடுத்த வருஷம் வரப்போகிற நமது சங்க ஆண்டு விழாவிற்கு வருகை தருவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இங்கே நடந்த நிகழ்ச்சிகளும் எங்களுக்கு வழங்கப்பட்ட பரிசுகளும் எங்களை கண்டிப்பாக அடுத்த வருஷமும் இந்த விழாவுக்கு வர்றதுக்கு தூண்டுற விதமாக ரொம்ப அருமையாக அமைஞ்சிருந்தது. இந்த வீடியோவை பார்த்து முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கே அது புரியும்.
நமது மதுரை சங்க நிர்வாகிகள் பார்த்திங்கன்னா
அடுத்த வருஷம் நம்மளுடைய ஆண்டு விழாவிற்கு அதிகமான நபர்களை கண்டிப்பாக வர வைக்கணும் அப்படின்றதுல நிறையவே மெனக்கெட்டு நிறைய விஷயங்களை செஞ்சுருக்காங்க அப்படின்றத நேரடியாகவே இந்த விழாவில் நாங்கள் கண்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விழாவில் நடத்தப்பட்ட போட்டிகளில் அதிகப்படியாக கலந்துக்கிட்ட எல்லாத்துக்குமே சிறப்பான பரிசுகளை வழங்கினாங்க. அது மட்டும் இல்லாமல் காலை டிஃபன், மதிய சாப்பாடு ரெண்டுமே ரொம்ப அருமையாக இருந்தது. அதனால் இந்த வீடியோவை பார்க்குற எல்லாத்துக்கிட்டையுமே நான் கேட்டுக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த வருஷம் வருஷம் நடக்கிற ஆண்டு விழாவை ஒரு சங்க விழாவாக நினைக்காம நம்ம வீட்டு விழாவாக நினச்சி நம்ம வீட்டில் இருக்க அனைத்து உறுப்பினர்களையும் கூப்பிட்டு வந்து இந்த ஒரு நாள் நம்ம சங்க உறுப்பினர்களோட நாம் என்ஜாய் பண்ணி இதில் நடக்கிற போட்டியெல்லாம் கலந்துக்கிட்டு வெற்றியும் பெற்று நம்ம சங்கத்துக்கும் வெற்றி அளித்து நாமளும் வெற்றி பெற்று ஒரு சந்தோஷமான நாளை நம்ம இங்கே கழிச்சிட்டு போகலாம் அப்படின்னு உங்கள்கிட்ட இந்த டயத்தில் நான் கேட்டுக்கிறேன். நமக்கு போட்டியெல்லாம் நடத்தி அதில் நம்ம ஜெயிக்க வச்சு அதுக்கு நமக்கு பரிசுகளை வழங்கி நம்மளை ஒரு வெற்றியாளராக பார்த்து ரசிக்கிற நம்ம சங்க நிர்வாகிகளுக்கு நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், அவங்க செய்கிற இந்த முயற்சி வெற்றி அடைகிறதுக்கு நம்மளுடைய பங்களிப்பும் இந்த போட்டியில் கலந்துக்கிட்டு நம்ம சிறப்பிக்கிறது மட்டும்தான். ஸோ அதை கண்டிப்பாக நீங்கள் செய்வீங்க நம்புகிறேன். Thank you.